இது இந்த ஐயாயிரம் ரூபாய் போடலன்னா உங்களுக்கு வெற்றி சாத்தியமாகுமா? ஏற்கனவே நீங்க தோல்வி பயத்துல அந்த பத்தாயிரம் ரூபாய் போ அந்த ஐயாயிரம் ரூபாய் போடுறீங்கன்றது தெரியுது. இப்ப இந்த ஐயாயிரம் ரூபாய் போட்டதை நாங்க கேட்கலாமா? இது நீங்க தோல்வி பயத்தினாலதான் போடுறீங்க அப்படின்னா எலெக்ஷனை கணக்கு பண்ணி தான் போடுறீங்க அப்படின்னு நாங்க கேட்கலாமான்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஸோ அதனால திமுக வந்து பாஜகவை பார்த்து அந்த வைத்த கேள்வி இன்னைக்கு அவங்க பக்கமே திரும்புதுன்றதா உண்மை. இதற்கான நிதி எங்க இருந்தது? அதாவது எதுக்குமே நிதி இல்லை, மத்திய அரசாங்கம் எங்களுக்கு நிதியே தரல, அரசாங்கம் ஆட்சி நடத்த முடியலன்றீங்க. இந்த நிதி எங்க வந்துருச்சு, எங்கிருந்து வந்ததுன்னா அருந்ததியர்களுக்கான ஒரு திட்டம். எப்ப பார்த்தீங்கன்னா கடைசி மூன்று ஆண்டுகளாக ஒரு திட்டம், அந்த திட்டத்தை செயல்படுத்தவே படுத்தாம அப்படியே அதை வந்து அருந்ததியர்கள் கொடுக்காம அதை எடுத்து இன்னைக்கு பெண்களுக்கு சிறப்பு பேக்கேஜா கொடுத்துருக்குறாங்க. அவரு அதிமுக ஒன்றும் இல்லை, அதிமுக நாலு நாளா பிரிஞ்சிருச்சு. இன்னைக்கு எடப்பாடியார் வந்து பாஜகவுக்கு போயிட்டாரு, இன்னைக்கு பாஜக அதிமுக வந்துட்டாரு. எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வச்சீங்க. இன்னைக்கு அவரு அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியோட கிட்டத்தட்ட வெற்றி கூட்டணி அமைச்சிட்டு அடுத்த முதல்வர் அவர் தான்ற இடத்துல நீ இருக்காரு. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் முதல் நாள்ல இருந்து சொன்னது எதுவுமே செய்யலை, இப்பதான் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளே ஏறக்குறைய பதிமூணு சதவீத வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றிருக்காங்க. இன்னும் வந்து தேர்தல் குழு அமைக்கல, இன்னும் தேர்தலுக்கான எந்த ஒரு வேலையும் ஆரம்பிக்காம இருக்கு திமுக. காரணம் என்னன்னா மக்கள் மத்தியில அவங்க செல்வாக்கு இழந்துட்டாங்கன்றது தெரியுது. அது இல்லாம கூட்டணி கட்சிகள் மத்தியில அவங்க செல்வாக்கு இழந்துட்டா இழந்துட்டாங்கன்னு தெரியுது. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஊர்கள்ல கிராமங்கள்ல அந்த வழக்கொழிஞ்சு போல டெக் டெக்னிக் என்னன்னா ரோடு ரோலரை போட்டு ரோடு போட ஆரம்பிச்சாங்க. ஏன் இத்தனை வருடங்கள், இத்தனை நாலு வருஷம் இருந்தீங்கன்னா இத்தனை மாதங்கள்ல உங்களுக்கு அந்த ரோடை பத்தி கவலையே இல்லையா? நாளைக்கு எலெக்ஷன் வருதுனால இப்ப ரோடு போட்டுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெளிவா தெரியும். எனக்கு தெரியும், இன்னைக்கு தமிழ் களத்துல, இன்னைக்கு தமிழ் அரசியல் களத்துல நூத்தி தொண்ணூறு தொகுதிகளிலையும் சென்று தமிழக மக்களை சந்தித்த முதலும் கடைசியுமான தலைவர் யார் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் தான். வேற எவனுமே பார்க்கல. இன்னைக்கு எவனும் மக்களை சந்திச்சு ஓட்டுவாங்கன்னு எவனுக்கு ஆசை கிடையாது. எல்லாரும் அங்கங்க ஜம்முன்னு நின்றுக்கிட்டு என்னதையாவது வாய்க்கு வந்து பேசிட்டு ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறாங்க இல்லையா?
எஃப்டி பாலிடிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி சார் இருக்காரு, கூட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கும்.
சார், நேற்று வந்து வீட்டில் இருக்க எல்லா தாய்மார்கள் அக்கௌண்ட்டுக்கும் வந்துட்டு கிரெடிட்டட் கிரெடிட்டட் கிரெடிட்னு ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்துருந்துச்சு சார். திடீர்னு காலங்கத்தால் என்னடா ஐயாயிரம் எல்லாரோட அக்கௌண்ட்டுக்கும் கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது டிஎம்கே சைடில் இருந்து இது மாதாந்தோறும் ஆயிரம் ரூபாய் போடுற அமௌண்ட்டு ஒட்டுக்கா வந்துட்டு கோடைக்கால அமௌண்ட்டும் சேர்த்து பேலன்ஸ் மூணு மாதம் போடா சேர்த்து ஒரு ஐயாயிரம் அனுப்புனாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சது. நேற்றுலேருந்து நிறைய விமர்சனங்களும் அதுக்கு வந்துட்டு இருந்தது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு அதுக்கு வந்து ஒரு ரிப்ளை கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் போட்டிருக்காரு அவரோட பேஜ்ல. ஸோ நான் வந்து ரெண்டாயிரம் கொடுக்குறேன், நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் அடுத்த மாசத்துல இருந்தே மகளிர் உதவித்தொகை இரண்டாயிரமா கொடுக்குறேன்றதை சொன்னோடனே பயம் வந்து இவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அதுதான் மேம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு ஆட்சிக்கு வந்து நான் போடக்கூடிய முதல் கையெழுத்து தான். அன்றிலிருந்தே மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து பெண்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வர வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி பேசினார். கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை கோடி குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு நான் செய்ய போகிறேன்னு சொன்னார் மேம்.
ம்.
அப்போவே எடப்பாடியார் சொன்னார், இது சாத்தியமே இல்லாத ஒன்று அப்படின்னு சொன்னார். உண்மைதான். கிட்டத்தட்ட செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஏறக்குறைய இரண்டு வருடங்கள், இருபத்தி எட்டு மாதங்கள், ரெண்டு ரெண்டு வருடம் ஒரு நான்கு மாதங்கள் கூட கிட்டத்தட்ட, அதாவது செப்டம்பர் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து போட ஆரம்பித்தாங்களே.
ம்.
சரி, ரெண்டரை கோடி பெண்களுக்கு போட்டாங்களா, ரெண்டரை கோடி குடும்பத்தை இல்ல இல்லை இல்லத்தரசிகளுக்கு போட்டாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை, ஒரு கோடி முப்பத்தோரு லட்சம் தான் இப்போ வரைக்கும் போடுறாங்க.
ம்.
அதுவுமே செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒரு கோடி முப்பத்தோரு லட்சம் பேருக்கும் உடனே போட்டாங்களா தான் இல்லை, ஒரு ரெண்டு மாதம் கழித்து ஒரு அறுபது லட்சம், அப்புறம் நாற்பது லட்சம், அப்புறம் ஒரு பத்து லட்சம், இப்படி கூட்டி தான் வந்து ஸோ அதிகப்படியாக பெற்றவர்கள் அப்படின்னா இது வரைக்கும் இந்த ஐந்து ஆண்டுகளில் முப்பத்தி நாலாயிரம் வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
முப்பத்தி நாலாயிரம் ரூபா அதிகப்படியாக. அது பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில கிராமப்புறங்களில் உள்ள பெண்கள் அவங்களுக்கு முப்பதாயிரம் இருபத்தெட்டாயிரம் தான் வந்திருக்கு. ஸோ ரெண்டரை கோடின்னு இவங்க சொன்னதும் போய் சாத்தியப்படுத்த முடியல அவங்களால. ரெண்டாவது, முதல் மாதத்திலிருந்தே எல்லாருக்கும் ஆயிரம் ரூபா வர வைக்கப்படும்ன்றது போய் இருபத்தி எட்டு மாதங்கள் கழித்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தெட்டாயிரம் முப்பதாயிரம் கிடச்சிருக்கு மேம். ஆனால் இருபத்தெட்டாயிரம் முப்பதாயிரம் முப்பத்தி நாலாயிரம் கிடச்சிருக்கு.
ம்.
இதற்கு அப்படியே டென் இன்டூ டென் எக்ஸ் பத்து மடங்காக அவருடைய செலவு இப்போ பெருகிருக்கு.
சரி.
அது நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலாயிரம் எங்கே இருக்குது, மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் எங்கே இருக்குது.
ம்.
கிட்டத்தட்ட அவருடைய செலவு வந்து முப்ப மூணு லட்சத்தி நாற்பதாயிரமா இருக்குது. இடையில அதே எடப்பாடியார் அவர்கள் தான் என்ன சொல்றது, விடியல் ஆட்சி வீட்டு பில்லே சாட்சி அப்படின்ற மாதிரி ஒரு டேக்ல கிட்டத்தட்ட ஒரு ஒரு இந்த ஐந்து ஆண்டுகளில் செலவு மட்டும் யாருனாலும் இல்லை, பால் விலை உயர்வு, மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, இது போன்ற பேசிக் கம்யூனிட்டிஸில் கொடுக்குற அதாவது இருக்கக்கூடிய விலையேற்றத்தின் காரணமாக பெட்ரோல் டீசல் இதெல்லாம் சேர்த்து இதனுடைய விலையேற்றத்தின் காரணமாக மட்டுமே மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வந்து அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க முடியாமல் அடிப்படை வசதிகளில் ஏற்பட்ட அதாவது பண நெருக்கடியினால இங்கே ஏற்பட்ட செலவு மட்டுமே, இங்கே உள்ள ஒவ்வொரு இல்லத்தரசிகளுக்கும் ஏற்பட்ட செலவு மட்டுமே இந்த ஐந்து ஆண்டுகளில் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம்.
ம்.
ஆனால் அவங்களுக்கு வந்தது எவ்வளவு? முப்பத்தி நாலாயிரம் ரூபா.
ம்.
இதுதான் உண்மை. சரி, ஏதோ பண்ணுறீங்க, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு பண்ணணும், நீங்கள் பண்ணலை, ஏதோ ஒரு பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ வந்து ஐயாயிரம் ரூபா நேற்று போட்டிருக்காங்க நீங்கள் சொன்ன மாதிரி. இது எப்படின்னா அதாவது மூன்று மாதங்களுக்கு முன்னா முன்னாடியே வந்து நாங்கள் ப்ரீபேமெண்ட் பண்ணிடுறோம் அப்படின்றாங்க. இப்போ எப்படின்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் உள்ளதை நாங்கள் ப்ரீபேமெண்ட் பண்ணிடுறோன்றோம். இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஏன் ப்ரீபேமெண்ட் பண்ணலை அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சம்மர் ஸ்பெஷல் பேக்கேஜ்னு ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறோன்றாங்க.
ம்.
ஏன் போன வருஷம் சம்மர் வரலையா, அதுக்கு முந்தின வருஷம் சம்மர் வரலையான்ற ஒரு கேள்வி வருது. சரி, இது நீங்கள் இப்போ கொடுக்குறீங்க, ஓகே ரைட்டு, நீங்கள் பெண்களுக்காக என்னுடைய இல்லத்தரசிகளுக்காக இதை பார்த்து சுதானமாக செலவு பண்ணுங்க அதெல்லாம் எல்லாம் சொல்கிறீங்க, ரைட்டு ஓகே.
இதே மாதிரி பாஜகவும் பீகார் மா மாநிலத்தில் தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடி இதே மாதிரி அவங்களும் கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபாய் போட்டாங்க.
ம்.
எதுக்கு அப்படின்னா அதுவும் இதே போன்று அவங்க ப்ராமிஸ் பண்ண ஒரு திட்டத்தின் கீழே போட்ட பத்தாயிரம் தான். அப்ப திமுக காரங்க ஒன்று என்ன சொன்னீங்க, இது எப்படி, இது எலெக்ஷனுக்காக தான் பண்ணுது, இது ஏமாத்து, இது எலெக்ஷன்ல வெற்றிக்காக தான், அந்த பத்தாயிரம் ரூபா போடலாம் வெற்றியே கிடைச்சிருக்காது, அந்த பத்தாயிரம் ரூபா போட்டதுனால தான் வெற்றி பெற்றுது, எவ்வளோ வாய் பேசுனீங்க.
ம்.
இப்போ நீங்க பண்ணிருக்கிறது என்ன, இது இந்த ஐயாயிரம் ரூபா போடலாம் உங்களுக்கு வெற்றி சாத்தியமாகுமா?
ம்.
ஏற்கனவே நீங்க தோல்வி பயத்துல அந்த பத்தாயிரம் ரூபா போ அந்த ஐயாயிரம் ரூபா போடுறீங்கன்றது தெரியுது. இப்போ இந்த ஐயாயிரம் ரூபா போட்டதை நாங்க கேட்கலாமா, இது நீங்க தோல்வி பயத்தினால தான் போடுறீங்க அப்படின்னா எலெக்ஷனை கணக்கு பண்ணி தான் போடுறீங்க அப்படின்னு நாங்க கேட்கலாமான்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஸோ அதனால திமுக வந்து பாஜகவை பார்த்து அந்த வைத்த கேள்வி இன்னைக்கு அவங்க பக்கமே திரும்புதுன்றதுதான் உண்மை.
ம்.
நீ அடுத்தவனை போய் கேட்க பண்ணல பத்தாயிரம் ரூபாய், இன்னைக்கு நீ எதுக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்ட? ஏன் அதாவது வருஷம் வருஷம் சம்மர் ஸ்பெஷல் பேக்கேஜ் நீ போட்டிருந்தேன்னா இன்னைக்கு உன்னை ஒன்றும் கேட்க போறது இல்லை.
கேட்டிருக்க மாட்டேன்.
வருஷம் வருஷம் நீ ஒரு மூணு மாசத்துக்குள்ள அஞ்சு மாசத்துக்குள்ள ப்ரீ ப்ரீபேமெண்ட் பண்ணியிருந்தா கேட்க போறது இல்லை.
ம்.
இந்த மாசம் மட்டும் இந்த வருஷம் மட்டும் எங்க ஒன்றும் இல்லை. அதாவது தேர்தல் வந்துருச்சு அப்படின்னா தேர்தலுடைய வழிமுறைகள்லாம் வந்துருச்சு, விதிமுறைகள்லாம் வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அரசு எந்த திட்டமும் அறிவிக்க கூடாது, அரசாங்கத்துல எந்த பணமும் மக்களுக்கு போகக்கூடாது, எந்த கட்சிகள்லேருந்து எந்த பணமும் மக்களுக்கு போகக்கூடாது. அதுக்கு பயந்து போய் மூவாயிரத்தை முதலே போடுறீங்க.
ம்.
நீங்க எக்ஸ்ட்ராலாம் ஒன்றும் கொடுக்கல, நீங்க ப்ராமிஸ் பண்ணதான் கொடுத்துருக்கீங்க.
ம்.
எக்ஸ்ட்ரான்றது இந்த சம்மர் சம்மர் ஸ்பெஷல் பேக்கேஜ்னு ரெண்டாயிரம் ரூபாய் புதுசாக அதுதான் வந்து இந்த எலெக்ஷனுக்காக கொடுத்துருக்கீங்க.
ரெண்டாவது.
சரி, இதற்கான நிதி எங்கே வந்தது? அடுத்து இதோட நிதி ஆதாரத்தை பார்ப்போமே. இதற்கான நிதி எங்கே இருந்தது? அதாவது எதுக்குமே நிதி இல்லை, மத்திய அரசாங்கம் எங்களுக்கு நிதியே தரல, அரசாங்கம் ஆட்சி நடத்த முடியலன்றீங்க.
ம்.
இந்த நிதி எங்கே வந்துருச்சு, எங்கிருந்து வந்ததுன்னா அருந்ததியர்களுக்கான ஒரு திட்டம். எப்படி பார்த்தீங்கன்னா கடைசி மூன்று ஆண்டுகளாக ஒரு திட்டம், அந்த திட்டத்தை செயல்படுத்தவே படுத்தாம அந்த திட்டத்தினுடைய பணத்தை அந்த அந்த என்ன சொல்ற பிரதிநிதிகளுக்கும் கொடுக்காம, அந்த ஊர்க்கார பஞ்சாயத்து தலைவர்களுக்கும் கொடுக்காம, யாருக்குமே கொடுக்காம, அந்த பஞ்சாயத்தில் உள்ள தலைவர்களுக்கும் கொடுக்க யாருக்குமே கொடுக்காம அந்த பணத்தை அப்படியே கையாடல் பண்ணி அப்படியே அதை வந்து அருந்ததியர்களுக்கு கொடுக்காம அதை எடுத்து இன்னைக்கு பெண்களுக்கு சிறப்பு பேக்கேஜாக கொடுத்துருக்குறாங்க. இது என்னன்னா ஆர்டிஐல போட்டு வந்த இன்ஃபர்மேஷன், அதாவது ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்டில் இந்த மாதிரி இந்த பணம் எங்கிருந்து வந்ததுன்னு கேட்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அரசு பதில் சொல்லணும். அரசு பதில் சொல்லியிருக்கு, இது எங்கிருந்து வந்ததுன்னா அருந்ததியர்களுக்காக ஒதுக்கி வச்ச பணத்தை அவங்களுக்கு கொடுக்காம அதை எடுத்து நாங்கள் எப்படி கொடுத்துட்டோம்னு அரசாங்கம் பதில் சொல்லியிருக்கு.
ம்.
இப்போ அருந்ததியர்கள் என்ன நினைப்பாங்க, அவங்க அவங்களுக்கான அவங்க அவங்க அவங்களுக்கு நீங்கள் ப்ராமிஸ் பண்ண உங்களுடைய வாக்குறுதியெல்லாம் என்னாச்சுன்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஸோ அதனால இந்த இந்த அரசு வந்து ரொம்ப மேனிப்புலேட் பண்ணி மக்களை வந்து அதாவது மடைமாற்றம் பண்ணி ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாவது, அவசர அவசரமாக இதை பண்ணக்கூடிய தேவை என்ன வந்துச்சு? இப்போ கிட்டத்தட்ட அதிமுக ஒரு பத்து திட்டங்கள், அந்த பத்து அறிவிப்புகள் வந்ததுலேருந்து திமுகவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுன்ற ஒரு தேவை வந்தது.
ம்.
அப்போ இது சர்ப்ரைஸாக ஒரு நாள் காலையில் எழுந்திரிச்சு பண்ணணும், உடனே இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை அரசால் பண்ணிட முடியுமா? எவ்வளோ ஒரு நாள் திட்டம் இருக்கும். அப்போ இந்த திட்டத்தை வெளியவே தெரிய விடாம த தெரிஞ்சிருச்சுன்னா ஏதாவது ஒன்று அதிமுக கையில் எடப்பாடியார் கையில் போயிருச்சுன்னா அவர் தான் அறிவிச்சிடக்கூடாதுன்ற ஒரு பயம்.
ம்.
ஏன்னா நீங்கள் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா இது இல்லாமல் அடுத்த எனக்கு ஆட்சி ஆட்சியை வந்து இந்த மகளிர் வந்து உறுதி செய்தார்களே ஆனால் நான் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் போடணும்னு இருக்கார் ஸ்டாலின் அவர்கள்.
ம்.
இது யாருடைய வாக்குறுதி? எடப்பாடியாருடைய வாக்குறுதி. அப்ப எடப்பாடியாருடைய வாக்குறுதி அப்படியே காப்பி அடிக்கிறீங்களே, நீங்க எடப்பாடியார் காப்பி அடிச்சார் காப்பி அடிச்சார்னு எத்தனை அவருடைய திட்டங்களை காப்பி அடிச்சார் காப்பி அடிச்சார், இன்னைக்கு நீங்க அவரை பார்த்து காப்பி அடிக்கிற நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு.
ம்.
இன்னைக்கு அவர் அவர் அதிமுக ஒன்றும் இல்லை, அதிமுக நாலு நாலா பிரிஞ்சிருச்சு. இன்னைக்கு எடப்பாடியார் வந்து பாஜகவுக்கு போயிட்டாரு, இன்னைக்கு பாஜக அதிமுக வித்துறாரு. எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வச்சிங்க. இன்னைக்கு அவரு அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியோட கிட்டத்தட்ட வெற்றி கூட்டணி அமைச்சிட்டு அடுத்த முதல்வர் அவர் தான்ற இடத்துல இன்னைக்கு இருக்காரு. இன்னைக்கு வேற வழி இல்லாம அவருடைய திட்டத்தை காப்பி அடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு ஸ்டாலின் போயிட்டாருன்றதான் உண்மை.
ம்.
ஸோ அதனால வந்து இந்த ஐந்தாயிரம் அப்படின்றது ஏதோ மகளிருக்கு இன்னைக்கு பெண்களுக்கு போட்டாங்க அப்படின்னா இந்த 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 ஐந்து ஆண்டுகள் நடந்த ஆட்சி அவலங்கள்ல எத்தனையோ பாலியல் சம்பவங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், குழந்தைகள் எவ்வளவு பேர் கடத்தல், கஞ்சா கொள்ளைன்னு இதுல பல பிரச்சனைகள்ல தமிழ்நாடு சிக்கி தவிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ம்.
அப்போ இந்த ஐயாயிரம் ரூபாய் போட்டுட்டா எல்லா ஓட்டையும் வந்து தமிழக மக்களும் தமிழக பெண்களும் போட்டுருவாங்க அப்படின்றது வந்து இது வந்து ரொம்ப ஒரு ரொம்ப கேவலமான ஒரு சிந்தனை. இந்த சிந்தனைக்கு தக்க பதிலடி தமிழர்கள் கொடுப்பார்கள், தமிழ் மக்கள் தமிழ் பெண்கள் குறிப்பாக கொடுப்பாங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஒரு எண்ணம் கொண்டு அந்த திமுகவையும் இந்த ஸ்டாலின் அவர்களையும் அப்புறப்படுத்த வேண்டும் என்றதில் எந்த மாற்று மாற்று கருத்தும் இல்லை.
சரி, இப்போ இந்த திடீர் ஐயாயிரம் கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு சரி எப்படியாவது எலெக்ஷன் டைம்ல மக்களை ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு மேனிபுலேட் பண்ணி நமக்கு ஓட்டு வந்துட்டு சாதகமா வரும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான். ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிள், நேத்து வந்து நான் ஒரு ஷூட்டுக்கு வெளியே போயிருந்தேன். ரிட்டர்ன் வரப்போ ஒரு ஆட்டோல வந்தேன். அந்த ஆட்டோக்காரனே எப்படி விசாரிக்கிற மாதிரி என்னம்மா எங்க இருந்து வரீங்க, எங்க வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டாங்க. இப்படி மீடியான்னு சொன்ன உடனே அவர் முதல்ல கேட்ட கேள்வி வீட்டுக்கு ஐயாயிரம் வந்திருக்குமா, ஏதாவது விவரம் தெரியுமா அப்படின்ற ஒரு விஷயம் தான். அது இப்படிதான்ப்பா அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம் அவர் அவர் வாயிலிருந்து வந்த ஒரு வார்த்தை, இவங்கெல்லாம் எலெக்ஷன் அப்போதான் வந்து அனுப்புவாங்க, அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ வந்துட்டு மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும், மக்களை வந்துட்டு மனமாற்றம் பண்ணி ஓட்டை இந்த பக்கம் எடுக்கணும் அப்படின்னாலும் இப்போ மக்கள் தெளிவாக தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த ஐயாயிரம் போட்டதுக்கான தேவை அப்படின்றது இங்க ஃபெயில் தானே சார்?
மிகப்பெரிய ஃபெயிலியராக இருக்கும் மேம். நீங்கள் அதுதான் மேம், இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த ஐயாயிரம்ன்றது. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் முதல் நாள்லேருந்து சொன்னது எதுவுமே செய்யலை, இப்போ தான் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஐநூற்றி இருபது வாக்குறுதிகளே ஏறக்குறைய பதிமூணு சதவீத வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றிருக்காங்க. அடுத்த அறிக்கைக்கான குழுவே எனக்கு இன்னும் அமைக்கலை. ஏன்னா அறிக்கைக்கான குழு அமைச்சு புதுசாக அறிக்கை வந்ததுன்னா பழைய அறிக்கையே என்ன கிடப்பில் இருக்கே, பழைய அறிக்கையில எவ்வளவு திட்டங்கள்லாம் வந்து இன்னும் செயல்படுத்தப்படாமல் இருக்க, புது அறிக்கையில் எதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருன்றதுனால எந்த ஒரு இன்னும் வந்து தேர்தல் குழு அமைக்கலை, இன்னும் தேர்தலுக்கான எந்த ஒரு வேலையும் ஆரம்பிக்காமல் இருக்குது திமுக.
ம்.
காரணம் என்னன்னா மக்கள் மத்தியில் அவங்க செல்வாக்கு இழந்துட்டாங்கன்றது தெரியுது.
ம்.
அது இல்லாமல் கூட்டணி கட்சிகள் மத்தியில் அவங்க செல்வாக்கு இழந்துட்டா இழந்துட்டாங்கன்னு தெரியுது. இன்னைக்கு ஒரு என்ன சொல்றது, வன்னியரசு அவர்கள் விசிகேல உள்ள வன்னியரசு அவர்களுக்கும் காங்கிரஸ் உள்ள மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கும் பிரச்சனை. எங்களை பற்றி காங்கிரஸ் பேசுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லைன்னு பேசுறாங்க விசிகே. அதே மாதிரி காங்கிரஸ் என்ன சொல்றாங்க, ரெண்டு சீட்டு வாங்கிட்டு இன்னைக்கு ஊருக்குள்ள பெரிய கட்சி மாதிரி ஊரை ஏமாத்திட்டு அலையாதீங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் சொல்றாங்க. ஆக இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சியில் அவ்வளவு பெரிய பிரச்சனை. ஆக மக்கள் மத்தியிலும் திமுகவுக்கு ஒரு பிரபல்யம் இல்லை, நம்பிக்கை இல்லை. மக்கள் திமுக எந்தெந்த வகையில் தன்னை ஏமாத்துதுன்னு நீங்க சொன்ன மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் வந்து எப்போனாலும் வெளியில போயிடுவோம், வெளியில போய் வேற எந்த கட்சினாலும் சேருவோம், இல்லை நாங்கள் தனியாக கூட போட்டி போட்டு போகிறோம், எங்களுக்கு திமுகவுக்கு எவ்வளோ நாள் தான் சாமரம் வீசிக்கிட்டு இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
ஸோ எல்லாருக்குமே ஒரு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஒரு பெரிய அளவில் இருக்கு மேம். இன்னைக்கு எல்லா மத்தியிலும் நீங்க சொல்ற ஒரு சாமானிய ஒரு ஆட்டோ டிரைவரே வந்து இவ்வளவு தூரம் இந்த உண்மையை தெரிந்து பேசும் பொழுது இன்னைக்கு படிச்சவன் எத்தனை பேர் இருக்கான் அவனுக்கு தெரியாதா இந்த ஐயாயிரம் ரூபாய் எதுக்கு திடீர்னு வந்து இன்னைக்கு ஆஸ் we speak இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஊர்களில் கிராமங்களில் அந்த வழக்கொழிஞ்சு போல டெக் டெக்னிக் என்னன்னா ரோடு ரோலரை போட்டு ரோடு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஏன் இத்தனை வருடங்கள் இத்தனை நாலு வருஷம் இருந்தீங்கன்னா இத்தனை மாதங்கள்ல உங்களுக்கு அந்த ரோடை பத்தி கவலையே இல்லையா? நாளைக்கு எலெக்ஷன் வருதுனால இப்போ ரோடு போட்டுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெளிவா தெரியும். அதனால வந்து இந்த தடவை இவங்க பண்ற இந்த நாடகங்கள், இந்த திட்டம், இந்த திட்டம், அந்த திட்டம், எல்லா திட்டங்களின் பேர்ல இவங்க அடிச்ச கொள்ள, அதான் எழுபத்தி மூன்று ஆண்டு கால த தமிழ் அரசாங்க வரலாற்று, தமிழக அரசாங்க வரலாற்றுல எழுபத்தி மூன்று ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி கடனை சேர்த்திருக்காங்க. இந்த நான்கு ஆண்டுகள்ல மட்டும், நான்கரை ஆண்டுகள்ல மட்டும் அஞ்சு லட்சம் கோடி கடனை சேர்த்திருக்காரு அப்படின்றது நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுற அளவுக்கு இருக்கு.
ம்.
அப்போ எழுபத்தி மூணு வருஷமா இருக்கக்கூடிய அந்த ஆளுமைகள் எப்படி எடப்பாடியார் போன்றவர்கள் கடைசியில வந்து இவர் கையில கொடுத்துட்டு போனா எடப்பாடியார் வரைக்கும் கண்டெயின் பண்ணாங்க. என்ன கண்டெயின் பண்ணாங்க? அஞ்சு லட்சம் கோடி தான் தமிழ்நாட்டுடைய நிகர கடனா இருந்தது. இந்த நான்கு நான்கரை ஆண்டுகள் இந்த ஆள் வந்து இன்னொரு அஞ்சு லட்சம் கோடி சேர்த்துட்டாரு, பத்து லட்சம் கோடி. அப்ப அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு ஆட்சி காலம் இன்னும் வந்து தமிழ்நாட்டில் தொடரணுமான்றது எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால சாமானியர்கள்லாம் வந்து இப்ப இவங்க பண்ற ஒவ்வொரு திட்டங்களுக்கும் பாருங்க, படிச்சு முடிச்சு இன்னும் ரெண்டே மாசம் எக்ஸாமுக்கு நான் போகும்போது இப்ப லேப்டாப் கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ அந்த மாணவர்கள் திருப்பி கேட்கறாங்க கேள்வி என்ன, இனிமே எதுக்கு எங்களுக்கு லேப்டாப் தேவையில்லாம கொண்டு வந்து எதுக்கு எங்களுக்கு தந்துட்டு இருக்கீங்க? அதுவும் செகண்ட் இயர் தேர்ட் இயர் பசங்க இருக்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம்.
ம்.
ஆனால் ஃபைனல் இயர் படிக்கிற பசங்க முடிச்சுட்டு போகும்போது அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது கொடுத்தே ஆகணும்னு ப்ரெஷரை போட்டு இந்த பிப்ரவரி மாதங்குள்ள கொடுக்கணும் அப்படின்னு இன்னும் பாதி பேர் கொடுக்கல.
ம்.
அதுவும் அப்படிதான், ஒன்றரை லட்சமா லேப்டாப், அதுக்கப்புறம் அஞ்சு லட்சம் லேப்டாப் எதுவுமே நான் கொடுக்கல. கொடுக்க இந்த லேப்டாப் இவங்க ப்ராமிஸ் பண்ணதில் பத்து சதவீதம் கூட இந்த மாணவர்கள் போய் சேரல. அதையாவது ஒழுங்கா அப்படின்னு நம்ம இப்போ இப்படி எல்லாமே மக்களுக்கு தெரியும். அதனால மக்கள் இந்த தடவை ஏமாற மாட்டாங்க. இந்த தடவை திமுக வெளியே தான், அதில் எந்த மாற்று கருத்தும்
சரி, இப்போ எடப்பாடி அவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் ஏடிஎம்கே சைட்ல இருந்து இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் நடந்திருக்குன்றது தான் இருக்க விமர்சனம். ஒருவேளை எடப்பாடி அவர்கள் வந்துட்டு இன்னும் கூட கொஞ்சம் வெயிட் பண்ணி அறிக்கையை கொஞ்சம் லேட்டா விட்டிருந்தாரு அப்படின்னா இப்போ வந்து இந்த ஐயாயிரம் வந்திருக்குமா சார் அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
வந்திருக்காது மேம், வந்திருக்கே வந்திருக்காது. இங்கே எடப்பாடியாருக்கு பயந்து ஆட்சி நடக்க ஆரம்பிச்சிச்சு மேம். அவர் அவருடைய அவ அவருடைய நிலைமை அவருக்கு என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய ஏர்லி ஸ்டேஜஸ் வரைக்கும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் நான் தான், அதிமுகவினுடைய ஒற்றை தலைமை நான் தான், அதிமுக இனி நான் சொல் என் சொல்படி தான் நடக்கும், நான் வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதிமுக, நான் வேண்டாம் என்று நினைப்பவர்கள் அதிமுக வேண்டாம்ன்ற அந்த ஒரு ஸ்டாண்டு.
ம்.
இவர்தான் அடுத்த அதிமுக. ஜெயலலிதா அவர்களுக்கு அடுத்தது ஒரு ஒரு தன்னிகரற்ற தலைவராக அதிமுகவை ஒருங்கிணைத்து செல்ல செல்லக்கூடியவராக வரப்பவர் வந்து எடப்பாடியார் அவர்கள் தான். அந்த அந்த இடத்துக்கு அவர் ஸ்ட்ராங்காக அண்ட் ஸ்ட்ரென்த்தோட வர்றதுக்கே அவருக்கு வந்து அவருடைய நாட்களை கடந்துருச்சு மேம்.
ம்.
இன்னைக்கு இருக்கிற ஃபோர்ஸ், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இருந்த ஃபோர்ஸ் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்திருந்தாரு, அவருக்கு கம்ப்ளீட்டாக அந்த ஒரு ஒரு ஃப்ரீடம் கொடுத்து ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்து அப்பர் ஹேண்ட் கொடுத்துருந்தாங்க, ஏடிஎம்கேல எந்த பிரச்சனையும் பண்ணாமல் எதுவும் அது கட்சியை பிரிக்கணும்னு நினைக்காம இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு வேற மாதிரி ஆயிருந்திருக்கும். இன்னைக்கு ஸ்டாலின் அவருடைய அரசாங்கம் வந்து கண்டிப்பாக இப்பவும் அந்த ஒரு சதவீதம் அங்கங்கே ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் இல்லாமல் போயிருந்திருக்கும். எப்படி வந்து ஒவ்வொரு முறையும் திமுக வந்து கண்டிப்பாக ஐந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் வெளியே போகுமோ அதே மாதிரி இந்த தடவையும் கண்டிப்பாக ஐந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் வெளியே போக போகிறது உறுதி. ஆனாலும் வந்து அங்கங்கே யாருடா அடுத்தது, வேற வழி இல்லாமல் தெரியாத்தனமா இவனுங்களே வந்துருவானுங்களோ, இந்த ஓட்டை பிரிக்கணும்னு ஒரு சின்ன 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 சில்லற குரூப் அலையுது பார்த்தீங்களா, அவனுக்கு ஏதாவது பிரிச்சு போனதுனால மறுபடியும் அந்த ஒரு டிஸ்பாரிட்டியில இவனுக்கு வந்துருவானுங்களோ திமுக அப்படின்ற ஒரு பயம் இருக்கு தெரியுமா.
ம்.
இது இல்லாமல் இருந்திருக்கும். எடப்பாடியார் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்தே அதாவது ஃப்ரீயாக செயல்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.
ம்.
அவருடைய நிலைமை அவர் வேற வழி இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் செயல்பட ஆரம்பிச்சார். ஆனால் அவர் என்றிலிருந்து செயல்பட ஆரம்பிச்சாரோ அன்னையிலிருந்து இந்த திமுக அரசாங்கம் அவருக்கு பதில் சொல்லியே சாகுறாங்க. அவர் நூற்றி தொண்ணூறு தொகுதிகளை சென்றடைந்தார். எனக்கு தெரியும், இன்னைக்கு தமிழ் களத்தில், இன்னைக்கு தமிழ் அரசியல் களத்தில் நூற்றி தொண்ணூறு தொகுதிகளிலையும் சென்று தமிழக மக்களை சந்தித்த முதலும் கடைசியுமான தலைவர் யார் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் தான். வேற எவனுமே பார்க்கல. இன்னைக்கு எவனும் மக்களை சந்திச்சு ஓட்டுவாங்கன்னு எவனுக்கு ஆசை கிடையாது.
ம்.
எல்லாரும் அங்கங்க ஜம்முன்னு நின்றுக்கிட்டு என்னதையாவது வாய்க்கு வந்து பேசிட்டு ஓட்டுவாங்கன்னு தான் நினைக்கிறாங்க ஒழிய, மக்கள் நம்மளை ஓட்டு போட்டு நம்மளை வந்து ஜெயிக்க வைக்கிறதோ இல்லை தோக்க வைக்கிறதோ மக்கள் தான். அப்படிப்பட்ட மக்கள் நம்ம வந்து மக்களை நம்பி தான் இருக்கோம். அப்போ அப்போ அந்த மக்களுடைய இடத்த சென்று மக்களை சந்திக்கணும் கூட இங்கே எவனுக்கும் ஸ்டாலின் அவர்கள் போனாரா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போனாரா, யாருமே போகல.
ம்.
போய் சேர்ந்தது எடப்பாடி. அன்னைக்கு அவர் போனதுலேருந்து டே ஒன்லேருந்து அவர் அங்கங்கே போய் பேசுறதுக்கு மறுநாள் காலையில வந்து பதில் கொடுக்கறதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கோ இல்லை திமுக அமைச்சர்களுக்கோ இல்லை ஸ்டாலின் அவர்களுக்கே அதுவாக தான் வேலையாயிருச்சு. அப்படிப்பட்ட அவர் இன்னைக்கு என்ன திட்டத்தை அறிவிச்சிருக்காருன்னு பாக்குறாங்க. பார்த்தா பத்து திட்டங்களும் பத்து முத்தான திட்டங்களாயிருச்சு.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாடு எங்கும் பேசப்படக்கூடிய திட்டங்களா மாறிடுச்சு. அப்ப அந்த திட்டங்களை இங்க இவங்க ஏதாவது ஒன்று பண்ணி அதுக்கு கண்டெஸ்ட் பண்ணணும், அதுதான் காம்படிஷன். அப்படின்றதுனால இன்னைக்கு வேற வழி இல்லை, பணத்தை கொடுத்து வாயடைச்சிடலாம்.
ம்.
இந்த திட்டங்களை பத்தி மக்கள் பேசக்கூடாது அப்படின்னா பணத்தை கொடுத்து வாயடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதனாலதான் அந்த பணத்தை போட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த திட்டங்களை அவர் லேட்டாக அனுப்பிச்சிருந்தாருன்னா நீங்க சொன்ன மாதிரி இந்த பணமே வந்திருக்காது.
பார்ப்போம் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு. என்ன நடக்குது, மாற்றம் நெ- நிஜமாலுமே நிகழுதா அப்படின்றத பார்க்க. ரொம்ப நன்றி சார், நிறைய தகவல் சொல்லி.
நன்றி.